Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளதராணிப்பட்டி கண்ணன் ராமாயி அவரது சார்பாக ஏஎன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி கேபிஆர் கண்ணன் ராமாயி அவர்கள் சார்பாக ஏஎன் ஸ்போர்ட்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மதியழகன் சார்பாக வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் அன்பு அண்ணன் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு ஐயாயிரம் மதிப்புள்ளான டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக பிரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஓட்ட குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
சி பொன்னாளியம்மன் வடமாடு குழு சார்பாக சாலூர் ஏழு கிராம இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கண்ணாங்கிவட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பி மந்தகாலை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு அண்ணன் பி மந்தகாலை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பி மந்தகாலை அவர்களுக்கு ஆரூர் வட்டகை நாடு சாலூர் கிராம பொதுமக்களும் மற்றும் வடமாடு புகழ் பொன்னழகியம்மன் மாடுபிடி சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையோ
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டி என ஒரே நோக்கத்தோடு தார் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி கேபிஆர்
கண்ணன் ராமாயி அவர்கள் சார்பாக
ஏஎன் ஸ்போர்ட்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்க காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருத்தம்பட்டி டாடா ஏசி சுரேஷ் ஆதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஐயாயிரம் மதிப்புள்ளான ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் அன்பே சிவம் கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமை பையூர் என் என் கே நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டிய சுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, ஏன் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராணிப்பட்டி கே பி ஆர் கண்ணன் ராமாயி அவர்களது சார்பாக ஏ என் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கைக்குடி வேலாயுதம் என்ற இளங்கோ ஜெயிலர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காலையா
அருணிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளதராணிப்பட்டி K P R Kannan Ramayi சார்பாக ஏஎன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். மேலும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் அன்பே சிவம் கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர்கள் உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஐயாயிரம் மதிப்புள்ள அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு
அண்ணே சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்கண்ணே.
சாலூர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த ரெண்டு வெள்ளை சட்டை உட்காரல உட்கார்ந்துருங்க தயவு செய்து. சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
போட்டின இளைய போட்டி எங்க பசிடியில் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கவும் ஊக்கவும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
பையூருக்கு பெருமை சேர்த்திடவா,
கள்ளது ராணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவே
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவோ
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் சாலூர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய கௌரவ தலைவர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஐயாயிரம் மதிப்புள்ளான டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் அன்பே சிவம் கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர வீரரை அன்பான வேண்டுகோள், கால் முட்டிடக்கூடாது, எண்டிசில மாட்டுமே தப்பிடக்கூடாது, முன்னாடி உட்கார்ந்துடக்கூடாது, கால் முட்டிடக்கூடாது. முக்கியமா வீரத்தமிழர் வடமாடு வீரர் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களில் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமோ,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி காயம் பட்டு காயம் பட்டிருந்தால் மட்டும்தான் சப்ஸ்டியூட் இறங்க முடியும். வயிற்றுல குத்தனை காட்டிட்டு உள்ள இறங்குங்க, மாத்தி இறங்குங்க. சப்ஸ்டியூட் வர காயம் பெற்று மட்டும் இறங்கணும். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுமாப்பிள்ளை மன்னார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு வடமாடு புகழ் சாலூர் பொன்னழகியம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு ஊராட்சி மன்ற தலைவர் பி மந்தக்காலை சார்பாக சிறப்பு பரிசுகள் வாரி வழங்குகின்ற திருவர்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட. யாரும் முன்னாடி உட்காரக்கூடாது சொல்லிடுறேன். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் பொன்னழகியம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் புதுமாப்பிள்ளை மன்னார் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏஎன் ஸ்போர்ட்ஸ் கிளப் மன்னார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு வீரர் கௌரவ தலைவர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஐயாயிரம் மதிப்புள்ளான ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவிலே ஓட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.